அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புத்தாண்டு ராசி பலன்கள் கடகராசிக்கு, அதாவது வந்து பார்த்திங்கன்னா 2026ஆம் ஆண்டில் நரக வாழ்க்கையிலிருந்து விடுதலை அடையும் கடகம். ஏன்னா கடகராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கடந்த வருஷமெல்லாம் படாத பாடுபட்டீங்க, ஏகப்பட்ட பிரச்சனையை கடகராசிக்காரங்க சந்திச்சிங்க. 2.5-3 வருஷமெல்லாம் கடகராசிக்காரங்க படாத பாடுபட்டீங்க. அதாவது நடக்கக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. ஒரு மனுஷனுக்கு என்னென்ன கெட்ட விஷயங்கள் நடக்கக்கூடாதோ அத்தனை கெட்ட விஷயங்களும், அத்தனை சோதனையும், அத்தனை துன்பங்களும் கடந்த காலமெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கும். சரிங்களா? ஏன்னா கடகராசிக்காரங்க பாருங்கள், ஒரு 2.5-3 வருஷமெல்லாம் அவங்க வாழ்க்கையை திருப்பி பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு சோதனையான காலகட்டம் தான். இப்போ தான் ஒரு சில பேர் கடகராசிக்காரங்க பரவாயில்லைங்க சார் நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. அது 2024, 25 படாத பாடுங்க. 2026, 24, 25 கடகராசிக்காரங்க 23லேயே பிரச்சனை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கும். 24, 25 ஏகப்பட்ட பிரச்சனை. சரி, இந்த 26ஆம் ஆண்டு 2026ஆம் ஆண்டாச்சும் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? நான் 2.5 வருஷம், கிட்டத்தட்ட 2.5-3 வருஷமெல்லாம் பாதிப்பு அதிகமாக இருந்து இப்போ தான் ஒரு சில பேர் நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க. சரிங்களா? சரி, 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, உங்கள் ராசிக்கு வந்து 9ஆம் இடமான பாகிஸ்தானத்தில், அதாவது 8ல் இருந்த சனி 9ஆம் இடத்துக்கு போயிட்டார். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு இருக்கார். ஏன்னா கட்டுக்கடங்காத விரயம். 12ஆம் இடத்துல குரு இருந்து உங்களுக்கு 8ஆம் இடத்துல சனி இருந்து இதெல்லாம் உங்களுக்கு ஏகப்பட்ட பிரச்சனை கொடுத்துருப்பார். கண்டிப்பாக செலவு தான். கடகராசிக்காரங்களுக்கு கையில் பணம் இருந்திருக்காது, காசு பணத்துக்கு பிரச்சனை இருந்திருக்கும், கடன் தொல்லை அதிகமாக இருந்திருக்கும், நிறைய அசிங்கமானப்பட்டு இருந்திருப்பீங்க, இழக்கக்கூடாதெல்லாம் இழந்திருப்பீங்க, உயிரிழப்பு நடந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் வந்து சொந்தக்காரங்களோ உங்கள் கூட நெருக்கமாக இருக்கவங்களாம் இழந்து போயிருப்போம், இறந்தவங்களாம் ஜாஸ்தி, நிறைய இழப்பு சந்திச்சிங்க கடகராசிக்காரங்க. வேலையில் பிரச்சனை, நல்லா வேலை பார்த்துட்டு இருந்து கடகராசிக்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா திடீர்னு வேலை இழப்பு உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க உங்களை. அதே மாதிரி வேலை செஞ்ச இடத்துல அசிங்கமான சந்திச்சிங்க, அடுத்தவங்க பண்ண தப்புக்கு நீங்கள் தண்டனையும் நீங்கள் கெட்ட பேர் வாங்கிட்டு வந்தீங்க. இதெல்லாமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. ஏன்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்க கொஞ்சம் சென்சிட்டிவாக இருப்பாங்க. நீங்கள் punarpoosam நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, பூச நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, ayilyam நட்சத்திரமாக இருந்தாலும் சரி, கடகராசியில் பிறந்தாலே கொஞ்சம் சென்சிட்டிவ், தாய்ப்பாசம் அதிகமாக இருக்கும், இலகைய மனசு இறக்க குணம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஒரு சில கெட்ட விஷயத்தை கேட்டாலும் உங்களால் தாங்கிக்க முடியாது, மனசு அப்படியே உடஞ்சு போயிடுவாங்க கடகராசிக்காரங்க. அப்பேற்பட்ட கடகராசிக்காரங்க ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமாக வாழ்க்கையில் சந்திக்காத கஷ்டமே கிடையாதுங்க. நிறைய பேர் தனிமையிலிருந்து வெளி சொல்ல முடியாமல் கண்ணீர் விட்டு அழுத கடகராசிக்காரங்க ஜாஸ்தி. தனியாக போய் அழுதவங்களாம் ஜாஸ்திங்க, வெளியே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஒரு சில பேர்லாம் பாருங்க, இல்லத்தரசிகள்லாம் கிச்சன்ல இருந்து கிச்சனுக்குள்ளே சமைச்சுக்கிட்டே அழுதுட்டு இருந்தவங்களாம் ரொம்ப ஜாஸ்தி. அதுதான் உண்மை. ஒரு சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்க பெட்ரூமில் தனியாக இருந்து அழுதவங்க, பாத்ரூமில் கதவை மூடி போய் பாத்ரூம் கதவை மூடி போய் உள்ளே போய் அழுதவங்களாம் ஜாஸ்தி. வெளியே வந்து அப்படியே ஒன்றுமே தெரியாத மாதிரி இருந்தாங்க. இதெல்லாமே கடகராசிக்காரங்க வாழ்க்கையில் நடந்தது.
வாழ்க்கை துன்பம், கஷ்டம், சோதனை, அழுகை இதெல்லாமே இந்த காலகட்டம் தான் உங்களுக்கு இருந்தது. கடந்த ஒரு 2-2.5 வருஷமாக, கிட்டத்தட்ட ஒரு 2.5-3 வருஷம்னு சொல்லலாம். சரிங்களா? இப்போ உங்கள் 2026ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கை தலைகீழாக மாறுங்க. சரிங்களா? கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசி மேலே ஒரு ஒளி கிரகம் வருது. ஏன்னா குரு 12ஆம் இடத்துல இருந்த குரு, 6ஆம் அதிபதி குரு, உங்களுக்கு பாக்கியாதிபதி குரு 12ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்தையே பார்த்துட்டு இருக்கிறனால கடன் பிரச்சனை இருந்திருக்கும், நோய் பிரச்சனை இருக்கும், பம்பு வழக்கு பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க, அசிங்கமானத்தை சந்திச்சிருப்பீங்க, கடன் உச்சக்கட்டத்தில் இருந்திருக்கும், கடன் கழுத்தை நெரிஞ்சிருக்கும், தலைக்கு மேலே கடன் இருந்திருக்கும். அடுத்தவங்களுக்கு வந்து நீங்கள் கடன் வாங்கி கொடுத்து, கிரெடிட் கார்டு கொடுத்து, பணம் வாங்கி கொடுத்து, இப்போ பொருள் வாங்கி கொடுத்து அதில் போய் சிக்கன கடகராசிக்காரங்க ஜாஸ்தி. அடுத்தவங்க வாங்கின கடன் நீங்கள் வட்டி கட்டிட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை. சரிங்களா? கடன் உங்களுக்கு தீர கிடையாது. மன உளைச்சல் ஜாஸ்தியாக இருந்தது, மனசு ஒரு தெளிவில்லாமல் இருந்தீங்க. ஏன்னா பொதுவாகவே கடகராசிக்காரங்க கொஞ்சம் பாசக்காரங்களாக இருந்தால் குழப்பவாதியாக இருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் குழம்பி இருக்க கடகராசிக்காரங்க தான் ஜாஸ்தி. இந்த வருஷம் எல்லாமே மாறுங்க. உங்கள் ராசி மேலே குரு வர போடுறார். உங்கள் ராசி குரு வந்து என்ன பண்ணுவார்? ஃபஸ்ட்டு வந்து ஒரு ஒளி கிரகம் உங்கள் மேலே வருது. ஃபஸ்ட்டு வந்து உடல் ஆரோக்கியம் ரெடியாகும். உடல் ஆரோக்கியம் ரெடியாகும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அந்த நரக வாழ்க்கையிலிருந்து, அந்த துன்பமான ஒரு வாழ்க்கையிலிருந்து, கஷ்டமான ஒரு வாழ்க்கையிலிருந்து சித்திரவதைப்பட்ட கடகராசிக்காரங்களுக்கு விடுதலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருடம். சரிங்களா? படாத பாடுபட்டுட்டீங்க, அதுலேருந்து முழுமையாக வெளியே வரக்கூடிய ஒரு நல்ல ஒரு வருஷமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். உங்கள் மேலே ஒரு ஒளி கிரகம் வர்றனால அந்த ஒளி கிரகம் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்து, உங்கள் ராசிக்கு 5ஆம் இடமான விருச்சக ராசி பார்த்து, உங்கள் ராசிக்கு 9ஆம் இடமான பாகிஸ்தானம் சனி மேலேயே அவரோட பார்வை விழுகிறனால இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிர்ஷ்டம் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாக அமையுங்க. அதிர்ஷ்டம் கைக்கூடி வரும். என்னென்னலாம் நடக்காமல் இருந்து, என்னென்னலாம் உங்களுக்கு தடையாக இருந்தோ அது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். கடன் பிரச்சனை இருந்துச்சா இந்த பிரச்சனை கடன் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகும். குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை இருந்துச்சா அது உங்களுக்கு ரெடியாகும். நிறைய பேர் டைவர்ஸ் வாங்கினவங்களாம் இருக்காங்க கடகராசிக்காரங்க. ஒரு சில பேர் தனித்தனியாக பிரிஞ்ச கணவன் மனைவி இருக்காங்க. அவங்களாம் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இந்த வருஷம் உங்களுக்கு உருவாகும். நிறைய இழப்பு உங்களுக்கு, நிறைய காதல் தோல்விங்க, லவ்வில் ஃபெயிலியரு, மன உளைச்சல், ஆக்சிடென்ட்டு, விபத்து, அறுவை சிகிச்சை, ஹாஸ்பிட்டல் செலவு, கடன் தொல்லை, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட்டில் பணத்தை இழந்தது, அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்து நீங்கள் கஷ்டம் அனுபவிச்சது, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வராத பணம் வந்து பார்த்தீங்கன்னா வராமையே இருந்தது, அத்தனையுமே உங்கள் வாழ்க்கையில் நடந்தது. வர வேண்டிய பணம் உங்களுக்கு வராமல் இருந்திருக்கும். ஒரு சில பேருக்கு வர வேண்டிய பணம், அதாவது உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் உங்களுக்கு வராமல் தடுத்து விட்டுருக்கும். எல்லாமே இந்த கடகராசிக்காரங்களும் சந்திச்சிங்க. இதெல்லாமே இந்த வருஷம் மாறும். நடக்காததெல்லாம் இந்த வருஷம் நடக்கும், கைக்கூடி வரும். வராத பணம் கைக்கு வரும். திருமண தடங்களானவங்களுக்கு இந்த வருஷம் கைக்கூடி திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும். ஏன்னா ராசியில் இருக்க குரு 7ஆம் இடத்தை பார்த்துருவார். 9ல் இருக்க சனி குரு பக்கனால அதிர்ஷ்ட சனியாக உங்களுக்கு மாறிடும். அப்போ அவர் 7ஆம் அதிபதி பாகிஸ்தானத்தில் இருக்காருங்க. கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும், கேட்ட இடத்துல உதவி கிடைக்கும், திருமண வாய்ப்பு கைக்கூடி வரும், உங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிரும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு, புத்திர பாக்கியம் கிடைக்கும். 9ஆம் இடத்தை குரு பார்க்குறாரு. அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்தவங்களுக்கு அப்பாவோட உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். தந்தையோட சொந்த வழி வந்தவங்கள்ட்ட இருந்த அந்த கருத்து வேறுபாடு விலகும். தந்தை வழி பூர்வீக சொத்து, அப்பாவோட பூர்வீக சொத்து கைக்கு வரக்கு வாய்ப்புகள் இந்த வருஷம் அதிகம். அப்பாவோட பூர்வீக சொத்து கைக்கு வரும். நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும். அதிர்ஷ்டம் கிடைக்கும். வெளிநாட்டு பிரயாணம் சக்ஸஸ் ஆகும். ஹையர் ஸ்டடீஸ், உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்பு இதெல்லாமே உருவாகும். அரசாங்க வேலை கிடைக்காம இருக்கவங்களுக்கு இந்த வருஷம் அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உருவாகுங்க.
சரிங்களா? இதெல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு கிடைக்கும். கிடைக்காததெல்லாம் தடங்களாக இருந்து எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அஷ்டம் சனி தடங்களை தான் கொடுக்கும். அஷ்டம சனி வந்தாலே தடங்களை கொடுத்துரும். தடை பண்ணுறதே அஷ்டம சனி தான். ஏழரை சனியா அஷ்டம சனியான்னு கேட்டிங்கன்னா ஏழரை சனியை விட கொடுமை அஷ்டம சனி தான். அந்த 2.5 வருஷம் படாத பாடு பட்டிருப்பீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் உங்களுக்கு தலைகீழ மாறுங்க. வாழ்க்கை தலைகீழ மாறும். இந்த நகையை கொண்டு போய் அடமானம் வச்சது, அடுத்தவன்ட்ட கடன் வாங்கினது, தலை கூனி குறிஞ்சு அப்படியே நின்று அவதிப்பட்டது, கஷ்டப்பட்டது, அது எல்லாமே உங்கள் வாழ்க்கையிலேருந்து விலகும். சரிங்களா? இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு வேலையும் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். புதிய நண்பர்கள், இந்த டைம் நல்ல ஒரு நண்பர்கள், புதிய அறிமுகங்களும் புதிய நட்பும் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வாய்ப்பாக அந்த வருஷம் உங்களுக்கு உருவாயிரும். திருமண வாய்ப்பு கைக்கூடி வருங்க. திருமணம், புத்திர பாக்கியம், நல்ல வேலை, நல்ல தொழில், இதெல்லாமே இந்த வருஷம் கடகராசிக்காரங்களுக்கு அமையும். நல்ல வியாபாரமும் உங்களுக்கு கிடைச்சிரும் உங்களுக்கு. சரிங்களா? நல்ல வியாபாரம் நல்லா சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடும். நல்ல வேலையாட்களும் உங்களுக்கு இந்த டைமில் கிடைப்பாங்க. விவசாயம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. சீனியர் சிட்டிசனுக்கெல்லாம் ஒரு மன நிறைவு, மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். இல்லத்தரசிகள்லாம் அப்படியே நொந்து நூடுல்ஸ் ஆகிட்டிங்க. அப்படியே கணவன் நினச்சி, குழந்தைகளை நினச்சி, குடும்பத்தை நினச்சி கஷ்டப்பட்ட இல்லத்தரசிகளுக்கெல்லாம் இந்த வருடம் நல்ல ஒரு வருடமாக உங்களுக்கு மனநிறைவு, மன நிம்மதி கிடைக்கக்கூடிய ஒரு நிம்மதியான ஒரு வருடமாக இந்த வருஷம் உங்களுக்கு இருக்கும். அப்போ வேலை, தொழில், உத்தியோகம், விவசாயம், வியாபாரம் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இருட்டுக்குள்ள இருந்த கடகராசிக்காரங்க, நரக வாழ்க்கையை அனுபவிச்ச கடகராசி நேயர்களுக்கு இந்த வருடம் வெளிச்சம் கிடைக்கக்கூடிய நல்ல ஒரு வருடமாக, நல்ல ஒரு ஆண்டாக இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு இருக்கும். அதில் மாற்றமே கிடையாது. நீங்கள் என்ன நட்சத்திரம் பாருங்கள், ஆயிலி நட்சத்திரமா, இல்லை வந்து பூச நட்சத்திரமா, இல்லை punarpoosam நட்சத்திரமா, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்க, என்ன தசாபுத்தி போகுது, உங்கள் வயசு என்ன, உங்கள் ஏஜ் என்ன, என்ன தசாபுத்தி போயிட்டு இருக்கு, அந்த கிரகங்களோட தசாபுத்தி உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு இருக்கா கெட்டது பண்ணிட்டு இருக்கா, இது தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்தா தான் நம்ம சொல்ல முடியும். ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடந்துடாது. எல்லா கடகராசிக்காரங்களுக்கும் 100க்கு 100 நான் சொன்னது அப்படியே நடக்காதுங்க. அவங்கவுங்க ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி பார்த்து மேட்ச் பண்ணாதான் தெரியும். ஏன்னா கோச்சாரங்கிறது ஒன்று, ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுத்தி ஒன்று. சரிங்களா? இது ரெண்டும் மேட்ச் பண்ணணும். இப்போ கோச்சாரம் சரியில்லை, ஜாதகத்தை தசாபுத்தி நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக சமாளிச்சிருவீங்க. ஏன்னா ஜாதகத்தை தசாபுத்தி தான் உங்களுக்கு மேக்ஸிமம் பேசும். இப்போ கோச்சார பலனும் சரியில்லை, ஜாதகத்தில் தசாபுத்தியும் சரியில்லைன்னா 100% பாதிப்பு அவங்களுக்கு தான் இருக்கும். அவங்களுக்கு தான் கஷ்டம் வரும், அவங்களுக்கு தான் பிரச்சனை சந்திப்பாங்க, அவங்களுக்கு தான் மன நிம்மதி இருக்காது. அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் லக்ன சுபர்களோட தசாபுத்தி நடந்துட்டு இருக்கா, இல்லை உங்களுக்கு லக்ன பாவிகளோட அவயோகியோட தசாபுத்தி நடக்குதா, இல்லை யோகமான கிரகத்தோட தசாபுத்தி நடக்குதான்னு உங்கள் பிறப்பு ஜாதகத்தை பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சோதரர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.